அதனால் இது எவ்வளோ காஸ்ட்டில் எடுத்தாங்க, ஒன்றரை கோடியா ரெண்டரை கோடியா, அதெல்லாம் முக்கியம். ஒரு படம் ஆரம்பிக்கிறதே கஷ்டமானது. நிறையா படம் ஆரம்பித்த லெவல்லே நிற்கும், சில படம் ஆரம்பிக்காமலே நிற்கும், பேசிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய எனக்கு தெரியும், நிறையா ரூம் போட்டு டிஸ்கஷன் டிஸ்கஷன் டிஸ்கஷன், ஒரு ஆறு மாதம் டிஸ்கஷன் நடந்து டிஸ்கஷனோடவே போன படம்லாம் இருக்குது. நிறையா படம் இந்த கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, ஆரம்பிப்பாங்க, ஃபிலிம் சேம்பரில் வந்து என்ட்ரி போட்டிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இப்போ நானே ரெண்டு படத்தோட நிறுத்திக்கிட்டேனே, ரெண்டு ரெண்டு படம் தான் எடுத்தேன். உள்ளே வரும்போது கூட என்னை கூட்டி வரும்போது உள்ளே வரும்போது பார்த்துட்டே வந்தேன், எவ்வளோ க்ரௌடு ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது, எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்குது, ஒரு வேளை ஷோ கில்லியக்கு ஆள் அனுப்பிட்டாங்களா உள்ள கேட்டேன். கில்லி ஆடியன்ஸா இல்லை வாங்கண்ணா வணக்கண்ணா ஆடியன்ஸான்னு கேட்டேன். இல்லை வாங்கண்ணா வணக்கண்ணா தான் வந்திருக்காங்க, கில்லி பன்னெண்டு மணிக்கு தான் வர போகிறாங்க அப்படின்னா. ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாமே ரோல், ஃபிலிம் ரோலு அந்த காலம். அதில் டெய்லி செலவு, சாப்பாடு செலவு வந்து நான் வந்து இப்போது படிச்சது எம்ஜிஆர் ஷூட்டிங்கில் வந்து டெய்லி நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள், அவர் விஜயகாந்த் நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு. அது மாதிரி பொன்மனம் ஃபிலிம்ஸு நல்லா சாப்பாடு போடுவாங்கன்னு பேர் எடுத்தேன். டெய்லி இல்லை என்னெல்லாம் உண்டோ அசைவம் சைவம் எல்லாம் போட்டு சூப்பர் சாப்பாடு போட்ட போட சொன்னேன். ஆனால் செலவு எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரம் தான். ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்து விடுவேன். பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இவ்வளோ பெரிய அருமையான சாப்பாடு பேட்டா கேட்டா எல்லாம் கொடுத்து இப்போ படம் எடுத்த காலம் அந்த காலம். இப்போ பத்து லட்ச ரூபா வரைக்கும் போகுது ஒரு நாளைக்கு. நான் படம் எடுத்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதில் மருது பாண்டின்னு ஒரு படம் எடுத்தேன். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேரில் பொன்மனம் ஃபிலிம்ஸ் இப்போ இருக்குது. பொன்மனம் ஃபிலிம்ஸ்னு ஆரம்பித்து அதில் வந்து ராம்கி, சீதா, நாசர் இவங்கெல்லாம் வச்சு இளையராஜா அவர்கள் மியூசிக், பாரதி ராஜாவுடைய மச்சான் மனோஜ்குமார் தான் அதில் டேரக்டர். அதனால் வெற்றிகரமாக நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு அந்த படம். சகோதரர் ரஜினிகாந்த் தான் வந்து தொடங்கி வச்சார். அவர் தான் நூறாவது நாள் விழாவில் கலந்துக்கிட்டு வந்து பரிசெல்லாம் கொடுத்தார், எல்லாத்துக்கும் கேடயங்கள்லாம் வழங்கினார். அப்போ எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு அந்த படம் எடுக்கும்போது ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ நான் தான் திரைக்கதை, அது வேறு தயாரிப்போடு சேர்த்து.
அதுக்கடுத்து அடுத்த வருஷத்தில் அக்னி பார்வைன்னு நடித்தேன், எடுத்தேன். அதே பொன்மனம் ஃபிலிம்ஸில். ஆமாம், பழைய டைரக்டர் சிவாஜி டைரக்டர் மாதவன் இல்லை, அவர் தான் டைரக்டர். ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் தான் ஹீரோ. சரியாக நடிப்பு வரல, அதனால் விட்டுட்டேன். நடிக்க தெரியாதனால இந்த ஒரு படத்தோடு நிறுத்திக்கிட்டேன். இந்த ரெண்டு படங்கள்லாம் எடுக்கிற போது அப்போல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருக்கும், அவ்வளோதான் அப்போது. இப்போ சின்ன படம் பெரிய படம் அந்த பிரச்சனைலாம் கிடையாது. அப்போ வந்து என்ன, என்னோடய படம் கூட பெரிய படம் தான். பெரிய படம்னா எக்ஸப்ட் ஹீரோ ஹீரோயின் காஸ்ட்டு தவிர டெக்னாலஜிக்கல் மாற்றம், அதே மாதிரி cost of living, cost of expenses, இப்படியெல்லாம் மாறி மாறி நிறையா போயிட்டுருக்கு. இதில் வந்து படம் எடுக்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த நண்பர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேசட் ரிலீஸ் பண்ணுறது கூட நிறையா நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கேன். நான் அங்கெல்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் முன்னாடி உட்காந்துருப்பாங்க. என்னமோ கமலா தியேட்டர்லேயே ஃபுல் ஷோவில் உட்காந்துருக்க மாதிரி நிறைய பேர் வந்து உட்காந்துருக்கீங்க. இது நான் ஏன்னா ஒரு நாலு ஆக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது, நாலு டைரக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது, நாலு ப்ரொடியூசரை நம்பி தான் சினிமா இருக்குன்னா பல பேருக்கு வேலையும் இருக்காது. ஒரு நாலு குடும்பம் வேணால் பிழைக்கலாமே தவிர.